அதுக்கப்புறம் நான் பண்ணை முறையில் பெருவிடை வளர்க்கும் போது தான் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சேன்.
ஓகே.
ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு மட்டும் தான் நமக்கு செட் ஆகும் அப்படிங்கிற முறையில் இந்த மிஷின்ஸ் வந்து நாங்கள் வந்து வெளியே கொடுக்க ஆரம்பித்தோம்.
ம் ம்
இப்போ நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற பெருவிடை பண்ணைகளை நம்ம மிஷின் சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசல்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கு.
ரிசல்ட் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ இன்குபேட்டர் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு. அதாவது வந்து குவான்டிட்டி பொறுத்த வரைக்கும் லோ குவான்டிட்டிலேருந்து ஹை குவான்டிட்டி வரைக்கும், கம்மியான எண்ணிக்கையிலேருந்து அதிக எண்ணிக்கை வரைக்கும் இருக்கும். நம்ம கிட்ட என்னென்னலாம் மேனுஃபேக்சர் பண்றோம் அதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்க.
நாம் வந்து அறுபது முட்டையிலிருந்து பதினஞ்சாயிரம் முட்டை மிஷின்ஸ் வரைக்குமே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க, பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு.
ஓகே
இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் எங்களால் மிஷின்ஸ் வந்து பண்ணி கொடுக்க முடியும்.
ஓகே
அதாவது இந்த ப்ரைஸிங் இருக்கு பார்த்தீங்களா, அது குவாலிட்டியை ரிலேட்டட் பண்ணி தான் இருக்கும்.
ஆ ஓகே
ஏன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நான் நாலு இடத்துல விசாரிச்சேன், உங்களோட ப்ரைஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
okay ஓகே
பட் நம்ம கிட்ட மிஷின் வாங்கின பண்ணை கிட்ட ஒரு தாட்டி அவங்க இன்ட்ராக்ட் பண்ணாங்கன்னா அவங்க வெளியே எங்கேயும் மிஷின் எடுக்க மாட்டாங்க.
okay எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் மிஷின் வந்து குவாலிட்டியா நம்ம கொடுக்குறோம்.
ஓகே okay ஓகே
ரெண்டாவது சேல்ஸ்க்கு அப்புறம் சர்வீஸ்னு ஒன்று இருக்கு.
ஓகே
நீங்க ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்க சர்வீஸ் கேட்டாலும் நாங்கள் டோர் ஸ்டெப்ல கொடுக்குறோம்.
ஓகே
இன்கேஸ் எங்களால் டோர் ஸ்டெப் வர முடியல அப்படின்னா உங்களுக்கான ஆக்சசரிஸை நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிட்டு வித்தின் வீடியோ கால்லேயே உங்களுக்கு வந்து அசிஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம்.
சரி. ஓகே.